செஞ்சேரிமலை முருகர் கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா முருகர், அப்புறம் ஓம் நமச்சிவாயா மற்றும் அம்மன் சாமி பல உள்ளது. வியூ சூப்பராக இருக்குது. திருப்பூர் பக்கம் வந்தீங்கன்னா, அப்படி செஞ்சேரிமலை வந்தீங்கன்னா இந்த கோயிலை தரிசனம் பண்ணலாம். பார்க்க சூப்பராக இருக்கும். கோயில் நல்ல அருமையாக இருக்குது. இங்கே இருக்கிற வியூ சூப்பராக இருக்கும். அப்படியே பார்க்கலாம் வாங்க.
হ্যাঁ, কি ডিম? আমার ডিম খুলে দেবো নাকি? சரி சரி சரி, কালো কালো ডিম খুলে দিয়ে একটা বৌদি কাছে ছেড়ে দিয়েছি। বৌদি ডিম খাবে, ডিম ডিম ডিম।
இது செஞ்சேரிமலை ஊர். இதுதான் வந்து அந்த ஊர் கோயிலோட அடிவாரத்தில் இந்த ஊர் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா சுற்றியுமே தென்னந்தோப்பு தான் இருக்கும். சுற்றியுமே தென்னந்தோப்பு பார்க்குறதுக்கு மிக அழகாக இருக்கும். சூப்பராக இருக்கும் கோயில். இது வந்து நடந்து வரும் படிக்கட்டு கோயிலுக்கு மேலே வர்றதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கோயில் அருகிலே வந்து ஒரு பாறை, மிகப்பெரிய பாறை. இந்த பாறை தான் இது. இந்த பாறையில் எல்லாமே வந்து உக்காந்துட்டு சுற்றி பார்க்கலாம், நல்லாயிருக்கும். கோயில் எப்படி இருக்குது, இந்த வியூஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை கோயில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் முருகா. செஞ்சேரிமலை திருக்கோயில், செஞ்சேரிமலை திருக்கோயில் தாங்க. சூப்பராக இருக்குது, வியூ சூப்பராக இருக்குது. திருப்பூர் மாவட்டம் வந்தால் செஞ்சேரிமலை வந்து கண்டிப்பாக இதனோட கோயிலை வந்து நீங்கள் ஒரு முறை பார்த்துட்டு போங்க. தரிசனம் சூப்பராக இருக்குது. இங்கே வந்து சிவன் இருக்குது, அம்மன் இருக்குது, அப்புறம் முருகப்பெருமான் இருக்கார். சூப்பராக இருக்குது. வாங்க, ஒரு முறை வந்து இதை சந்திக்கலாம். ஓகே.